வணக்கம். கனடாவில் போய் நீங்கள் ஒர்க் பண்ணணும் ஆசைப்பட்றீங்கன்னா உங்களுக்கு ஆறு மாதம் snow இருக்கும். அமெரிக்காவில் வந்து நீங்கள் ஒர்க் பண்ண ஆசைப்பட்றீங்கன்னா உங்களுக்கு நாலு மாதம் snow இருக்கும். நம்ம ஊர்லேருந்து பார்க்கும்போது ஸ்னோவில் வீடியோ எடுத்து போடுறவங்க, ஃபோட்டோ எடுத்து போடுறவங்கள வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஆனால் இவங்க ஸ்னோவில் இருக்கிறவங்க வந்து நிறைய இஷ்யூஸ் வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. இந்த வருஷம் நாங்கள் ஸ்னோவில் வந்து எப்படி வந்து சர்வை பண்ணோம் அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அமெரிக்காவில் நாங்கள் இருக்கிற ஸ்டேட் வந்து நியூ ஜெர்சி. நியூ ஜெர்சியில் வந்து அவ்வளோக்கா போன வருஷம் snow வரல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த வருஷம் அதுக்கு ஆப்போசிட்டாக நிறைய snow வந்துருச்சு. என் பாப்பாவுக்கும் எனக்கும் இது ஃபஸ்ட்டு snow. வந்ததுலேருந்தே கேட்டுட்ருப்பா எப்போ snow வரும் அப்படின்ட்டு. ஜனவரி மந்த் வரும் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தோம். ஜனவரி ஆரம்பித்ததுலேருந்தே கேட்டுட்ருப்பா. ஒரு வழியாக ஜனவரி டென்னுக்கு அப்புறம் snow வந்துருச்சு. அமெரிக்காவில் நீங்கள் இருக்கீங்கன்னா வெதர் ரிப்போர்ட் செக் பண்ணாமல் யாரும் வீட்டை விட்டு வெளியில் போக மாட்டாங்க. ஏன்னா எப்போ மழை வரும், எப்போ வந்து ரொம்ப சில்லுன்னு இருக்கும் அப்படின்ட்டு வெதர் ரிப்போர்ட்டில் வந்து கரெக்டாக கொடுத்துருப்பாங்க. அது அப்படியே நடக்கும். இங்கே மழை வந்தாலும் புயல் வந்தாலும் நாம் வாக்கிங் போகலைனாலும் டாகெல்லாம் வச்சுருந்தோம்னா கண்டிப்பாக வாக்கிங் கூட்டிகிட்டு போகணும். அமெரிக்காவில் நீங்கள் டாக் வச்சுருந்தீங்கன்னா டாகுக்கு இன்சூரன்ஸ் பே பண்ணணும். ரெண்ட்டும் டாக் வச்சுருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அதிகம். அது இல்லாமல் நம்ம வாக்கிங் போகும்போது டாக் எங்கேயாவது பாத்ரூம் போயிட்டாங்கன்னா ஒரு கவர் வச்சு நம்மளே க்ளீன் பண்ணி டஸ்ட்பினில் போட்டுறணும். snow வர ஸ்டார்ட் ஆகி ஒன் ஹவருக்குள்ளே நல்ல snow வந்துருச்சு. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. நான்லாம் தமிழ்நாட்டை விட்டு தாண்டுவோன்னு கூட நினச்சி பார்த்தது கிடையாது. இப்போ அமெரிக்கா வந்து ஃபஸ்ட்டு snow பார்க்குறோம், அது நம்ம குழந்தை வந்து என்ஜாய் பண்ணுற நம்ம கூட அப்படின்ற போது அந்த மொமெண்ட்டை என்னால் நம்பவே முடியல. இங்கே snow விழுக ஸ்டார்ட் பண்ண உடனே இங்கே எனக்கு இருக்கிற தமிழ் ஃப்ரெண்ட்ஸ், தெலுங்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கால் பண்ணி snow விழுகுது, நீ வந்து அதை என்ஜாய் பண்ணு, யூடியூப்க்கு வந்து வீடியோ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு பூஸ்டப் மாதிரியான ஒரு பாசிட்டிவ் வைபாக இருந்துச்சு. இந்த டைம் நியூ ஜெர்சியில் ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர் எபோ snow விழுந்துச்சு. ஸ்னோமேன்லாம் செய்கிறது அளவுக்கு நிறைய snow கிடச்சிச்சு. ஸ்னோமேன்லாம் ட்ரை பண்ணேன், வீடியோவில் பாருங்கள். சின்ன பசங்க வந்து ஐஸ் கட்டி கிடச்சா சாப்பிடாமலே விட மாட்டாங்க தெரியுமா? அது மாதிரி என் பாப்பா வந்து snow விழுகும் போதே வந்து அப்படியே நாக்கை காட்டி சாப்பிட்றது, கையில் பிடிச்சி சாப்பிட்றது, அதுமாதிரி ஆக்டிவிட்டிலாம் பண்ணாங்க. அதெல்லாம் அவங்கள்ட்ட தடுத்து பிடிச்சி வச்சுருந்தோம். எங்கள் வீட்டு வாசலே சின்ன ஒரு மேடு பகுதியான ஒரு ஸ்லைடு மாதிரி இருக்கும், ஒரு புல்வெளி தர மாதிரி இருக்கும். அதில் உட்காந்துக்கிட்டு இது வந்து பிளாஸ்டிக் மரம், காய்கறி கட் பண்ணுற மரம், அதை வச்சு சர்க்கிள் விட்டுட்டு இருந்தா. ஒரு ஆர்வக்கோளாறுத்தனமாக snow டைமில் காரை பாதுகாக்கிறதுக்காக கவர் வாங்கி வச்சுருந்தோம். ஆனால் அதை snow டைமில் யூஸ் பண்ணவே மறந்துட்டோம். மார்ச் மந்த் வரைக்குமே snow இருக்கும். ஒரு வீடியோ கிளிப்பில் வந்து நான் எப்படி காருக்கு வந்து அந்த ஷீட் கவர் பண்ணி ப்ரொடெக்ட் பண்ணுறோம் அப்படின்ற கிளிப்ஸ் ஆட் பண்ணுறேன். இவங்க எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க, காரை க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே வந்து வயசானவங்க மோஸ்ட்லி வந்து தனியாக தான் இருப்பாங்களே. நான் சில வீடியோவில் வந்து புலம்பியிருப்பேன், எனக்கு வந்து இந்த அமெரிக்கா கண்ட்ரி வந்து செட் ஆகுமா அப்படின்ற ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு. ஏன்னா வந்து நம்ம ஊரில் வயசாயிட்டாலுமே நம்ம வந்து வேலைக்கு ஆள் வச்சுப்போம், நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த ஊரில் அப்படி கிடையாது. நமக்கு வயசாயிட்டுனா நம்ம வந்து ஃபுல் இன்சூரன்ஸ் வந்து கவர் பண்ணியிருக்கணும். மெடிக்கலுக்குலாம் வந்து இங்கே டாக்டர் அப்பாயின்மெண்ட்டே கிடைக்காது. மோஸ்ட்லி வயசாயிட்டாலும் நம்ம வேலைகள் நம்ம தான் இங்கே வந்து பார்த்துக்கணுமே. அமெரிக்கா வந்து ரொம்ப வருஷம் இருந்தாலுமே, ரொம்ப பணக்காரங்களாக இருந்தாலுமே வீட்டு வேலைக்கெலாம் ஆள் வைக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்குலாம் டாலர்ஸில் சேலரி கொடுக்கணுமே. அது வந்து பர் ஹவருக்கே மினிமம் சேலரி இவ்வளோ அப்படின்னு இருக்கும். அது கண்டிப்பாக கொடுக்கணும். அது ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனாலவே அவங்க வேலையை அவங்க தான் பார்த்துப்பாங்க.
என் பொண்ணை பாருங்கள், பாட்டி காரை க்ளீன் பண்ணுறாங்க, நான் ஸ்டெப்ஸ்லாம் க்ளீன் பண்ணுவேன்ட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. மெயின்டெனன்ஸ்க்கு ஆள் வருவாங்கன்னு சொன்னாலும் கேட்கல, நான் ஏதாவது பண்ணுவேன்ட்டு பண்ண ஆரம்பிச்சிட்டா. எங்கள் காரையும் க்ளீன் பண்ணணுன்னு கூப்பிட்டு அடம் பிடிச்சிட்டு இருந்தா. ஆனால் எங்களுக்கு ரொம்ப குளிர்னால அடுத்த நாள் தான் க்ளீன் பண்ணுவோன்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். அன்னைக்கு க்ளீன் பண்ணவே இல்லை. இது வரைக்குமே இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரிப்ஷன் பட்டன் வந்து சைடில் ரெட் கலர் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபோனில் சப்ஸ்கிரைப் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணுறதுனால எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக என் மூஞ்சில் ஒரு பல்ப் எரியும். அடிக்கடி என் பொண்ணு வந்து மறந்து போய் அந்த ஸ்னோவை சாப்பிட்லான்னு வாயில் எடுத்துடுவா, அதுக்கப்புறம் அதை கீழே கொட்டிடுவா. ஜென்ரலாகவே அமெரிக்கன் கவர்மெண்ட்டில் வந்து மெயின்டெனன்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். ரோடெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருப்பாங்க. அதுவும் எங்கள் கம்யூனிட்டி வந்து உடனே உடனே வந்து எல்லாமே க்ளீன் பண்ணிவிடுவாங்க. அந்த கிராஸ் லெவலை க்ளீன் பண்ணுறதா இருக்கட்டும், ஸ்னோலாம் அந்த விழுந்து முடிஞ்ச ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே வந்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மார்னிங் டைமில் ஸ்னோ ஃபாலிங் இருந்துச்சுன்னா ஸ்கூல் எல்லாமே டிலே ஓப்பன் பண்ணுவாங்க. நார்மல் டைமில் எட்டு மணிக்கு ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறாங்கன்னா டிலே டைம்னா ஒரு பத்து மணிக்கா ஓப்பன் பண்ணுவாங்க. ரோடு எல்லாமே ஸ்னோவை க்ளீன் பண்ணிவிட்டு, ஏன்னா கா அந்த ஸ்கூலோட வந்து ஸ்கூல் பஸ் வரத்துக்கு வந்து க்ளீனாக ரோடு இருந்ததுக்கப்புறம் தான் வந்து ஸ்கூல் ஓப்பன் பண்ணுவாங்க. என் பொண்ணு மாதிரி சின்ன பசங்க படிக்கிற ஸ்கூல்லாம் மோஸ்ட்லி லீவ் விட்டுருவாங்க. இங்கே ஸ்னோ டைமில் நார்மல் ட்ரெஸ் போட்டுட்டு நம்மளால் வெளியில் நடந்து போக முடியாது. இங்கே தெர்மல் ட்ரெஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும், அதை வாங்கி போட்டுக்கலாம். நம்ம ஊரில் கூட கிடைக்கும், நாங்களே நம்ம ஊர்லேருந்து தான் வாங்கிட்டு வந்திருந்தோமே. அதுக்கப்புறம் பூட்ஸ் கண்டிப்பாக வாங்கி போடணும். அப்புறம் ஹேண்ட் க்ளவுஸ், தலைக்கு குல்லா எல்லாத்தையும் வாங்கி போடணும். இதில் வந்து நாங்கள் ஸ்னோ ஸ்கேட்டர் வந்து மறந்துட்டோம் வாங்குறதுக்கு, அதை மட்டும் இப்போ என் பொண்ணுக்கு வாங்கி வைக்கணும். ஸ்னோவில் விளையாடுறதுனால குழந்தைங்களுக்குலாம் சளி பிடிக்குமான்னு கேட்டால் பிடிக்காது. அவங்களுக்கு வந்து ரொம்ப ப்ரிகாஷனாக க்ளோவ்ஸ்லாம் போட்டுட்டு தான் வெளியில் அழைச்சிட்டு போவோம். ஸ்னோவில் விளையாண்டு முடித்து ஒவ்வொரு டைமுமே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து ஃபுல்லாக ஹாட் வாட்டர் வச்சு குளிக்க வச்சுருவோம். எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே ஸ்னோ ஸ்கேட் பண்ணுற மாதிரி ஒரு பிளேஸ் இருந்துச்சு. அதனால் எல்லா குட்டி பசங்களையும் அங்கே அழைச்சிட்டு போயிட்டு ஸ்னோ ஸ்கேட் பண்ண வச்சாச்சு. ஃபஸ்ட் ரவுண்ட் போகும்போது என் பொண்ணு வந்து ரொம்ப பயந்தா. அப்புறம் அவளை நடுவில் உட்கார வச்சு அண்ணன் பின்னாடி உட்காந்துருக்கான், நீ உட்காரு அப்படின்னு சொல்லி அவளை ட்ரெயின் பண்ணோன்னா அப்புறம் அடுத்த டைம்லாம் வந்து குஷியாக கரெக்டாக போக ஆரம்பிச்சிட்டா.
ஜேசிபி மாதிரி இருக்கிற ஒரு வண்டி வச்சு ரோட்டில் இருக்கிற ஸ்னோலாம் கிளியர் பண்ணிவிடுவாங்க. வெஹிக்கல் போகிற அளவுக்கு ரோடை நீட்டாக ஆக்கிடுவாங்க. ஸ்னோலாம் சைடில் தள்ளி விட்டுருவாங்க. அதெல்லாம் கரையவே கரையாது, அப்படியே தான் இருக்குமே. நடக்கிற வழிப்பாதை எல்லாமே ரெண்டு மூணு பேர் வந்து சைடில் எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுருவாங்க. நம்ம ஊரில் ஐஸ் கட்டிலாம் அந்த ஃப்ரிட்ஜு டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணாமல் வெளியில் எடுத்து வச்சிருந்தோம்னா நார்மலாக கரைஞ்சிரும். ஆனால் இங்கே ஸ்னோ வந்து கரையவே கரையாது, அப்படியே தான் இருக்கும். இதுக்கு ஒரு உப்பு மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை தூவி விட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆகும். ஸ்னோ விழுகிற டேஸில் என் பொண்ணுக்கு என்ன வேலைன்னா, காலைல எழுந்துச்சி ப்ரஷ் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு ஸ்னோவில் விளையாட போகிறது. திரும்ப ஒரு ஆஃப்டர்நூன் டைமில் வந்து வீட்டில் வந்து சுடு தண்ணி வச்சு குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு திரும்பவும் ஸ்னோவில் விளையாட போகிறது. திரும்ப ஈவினிங் வந்து குளிச்சுட்டு திரும்ப சாப்பிட்டுட்டு ஸ்னோவில் போய் விளையாட போகிறது. அந்த ஸ்னோ விழுகிற டேஸ் ஃபுல்லாக சாப்பிட்றது, சுடுதண்ணியில் குளிக்கிறது, ஸ்னோவில் போய் விளையாடுறது, இந்த மூணு ரொட்டீன் தான் அவங்க திரும்ப திரும்ப பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு நாளைக்கே ஒரு நாலஞ்சு ட்ரெஸ் கிட்ட மாற்றிடுவோம். ஸ்னோவில் வெளில போகும்போதெல்லாம் ஜீன்ஸ் பேண்ட் அந்த மாதிரி கிளாத்தில் தான் போட்டு விடுறது. ஸ்னோ விழுகும் போது நம்ம வெளியில் போய் நிற்கலாம், நமக்கு பெருசாக குளிரவே குளிராது. ஸ்னோ விழுந்து மறுநாள் வந்து ஐஸ் கட்டியாக மாறிடும். அப்போ வந்து நம்மளால் வெளியில் போய் நிற்கவே முடியாது, அவ்வளோ குளிரும், கையெல்லாமே அப்படியே ஃப்ரீஸ் ஆயிரும். நானும் ஸ்னோமேன் ட்ரை பண்ணேன் அப்படின்னு சொன்னேன்ல, அது இதுதான். ஸ்னோமேன் தான் ட்ரை பண்ணேன். அது வந்து கோபுரம் மாதிரி ஆயிடுச்சு. ஒரு கேரட் வீணாக போனது மட்டும் தான் மிச்சம். என் பொண்ணு வேறு இதை நான் தூக்கி அதை வந்து சாதிச்சு தான் காட்டுவோம் அப்படின்னு ட்ரை பண்ணால் அவளால் தூக்க முடியல.
பின்னாடி வா.
Ah, you making snowman? No. அமெரிக்காவில் வீடெல்லாம் உட்டில் தான் கட்டியிருப்பாங்க. செவுரு அந்த ஃப்ளோர் எல்லாமே உட்டில் தான் இருக்குமே. அதுக்கான வாட்டர் ப்ரூஃப் பெயிண்ட்லாம் அடிச்சிருக்கிறதுனால இந்த ஸ்னோ டைம், மழை டைம் அப்போல்லாம் வந்து வீடுக்கு ஒன்றும் ஆகாது. நம்ம ஊரில் கூரை வீடு இருக்கும்ல, அந்த ஷேப்பில் தான் இங்கே வீடு இருக்கும், ட்ரையாங்கிள் ஷேப்பில். ஏன்னா ஸ்னோ விழுந்தா கீழே விழுகணும், மொட்டை மாடி ஷேப்னா அதில் மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம், அதை க்ளீன் பண்ணுறது கஷ்டம் அப்படின்றதுனால இப்படி வீடுங்க வச்சுருப்பாங்க. எங்கள் வீடு வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர், அதனால அதிகமாக ஸ்னோ இருக்காது. எங்களுக்கு மேலே வந்து ஒரு ஃப்ளோர் இருக்கும். அங்கே வந்து பால்கனி வந்து ஓப்பன் ஸ்பேஸில் தான் இருக்கும். அவங்களுக்கு வந்து ஸ்னோவை க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து ஒரு உப்பு மாதிரி கொடுத்துருவாங்க. அதை தூவி விடுறப்ப அந்த ஸ்னோ வந்து கரைஞ்சி மெல்ட் ஆயிரும். எங்கள் வீட்டுக்கு கீழே எனக்கு மலையாளம் பேசுகிற ஃப்ரெண்டு இருக்காங்க. அவங்க Kerala. Night eight o'clock call பண்ணி ஸ்னோமேன் செய்யலாம் வா அப்படின்னு கூப்பிட்டுருந்தாங்க. ஏன்னா மறுநாள் வந்து ஸ்னோலாம் வந்து ரொம்ப ஐஸ் மாதிரி ஆயிரும். அன்றைக்கி ஸ்னோ விழுந்த அன்றைக்கி மட்டும்தான் நம்ம ஊரில் மணல் மாதிரி இருக்குமே. அப்போது ட்ரை பண்ணும் போதும் ஸ்னோமேன் வந்து ரவுண்டாக வரல. யூடியூப் வீடியோலாம் பார்த்து ட்ரை பண்ணோம், அப்போவும் வரல.
snow angel, ஸ்னோமேன்லாம் ட்ரை பண்ணிவிட்டு அந்த டே வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. மறுநாள் வந்து காரை போய் க்ளீன் பண்ணி ஆகணும். ஏன்னா என் பொண்ணுக்கு வந்து ஒரு டான்ஸ் கிளாஸ் ப்ராக்டிஸ் இருந்துச்சு. வெளியில் போய் நிற்கவே முடியாது, அவ்வளோ குளிரும், கையெல்லாம் ஃப்ரீஸ் ஆயிரும். காரில் நம்ம போகணும் அப்படின்னா ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே நம்ம காரை ஆன் பண்ணி வச்சுட்டா காரில் உள்ள சில்னஸ்லாம் போயிட்டு கார் வந்து நார்மல் டெம்பரேச்சரில் இருக்கும், வார்மாக இருக்கும். கார்லேயுமே ஹீட்டிங் சிஸ்டம் இருக்கும், அதையும் நம்ம ஆன் பண்ணி வச்சிருவோம். இது நம்ம வீட்டிலேருந்தே பண்ணிடலாம். இங்கே நம்ம கார் பார்க்கிங்க்கு ஸ்பெசிஃபைட் நம்பர் கொடுத்துருவாங்க. நம்ம வீட்டிலேருந்தே பார்க்குற அளவுக்கு தான் அந்த கார் பார்க்கிங் கொடுப்பாங்களே. நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வராங்கன்னா அவங்களுக்கும் சேர்த்து நமக்கு இன்னொரு பார்க்கிங் கொடுப்பாங்க, நம்பர் இல்லாத பார்க்கிங் கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் இயரில் எங்கள் மாமியார் மாமனாரை சம்மரில் கூட்டிகிட்டு வரணும், எங்கள் அம்மா அப்பாவை snow டைமில் கூட்டிகிட்டு வரணும்னு ஒரு பிளான் இருக்குது. ஆனால் வீசா ஸ்லாட்டே கிடைக்க மாட்டுது. அந்த ப்ராசஸ் வந்து கரெக்டாக ஃபினிஷ் ஆச்சுன்னா நான் உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணுறேன். பி ஒன் பி டூ வீசாவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே ஸ்லாட் இல்லை. சென்னையில் மட்டும்தான் தமிழ் டிரான்ஸ்லேஷன் இருக்கும், அதுக்கு சுத்தமாக இல்லை. எனக்கு மட்டும்தான் ஸ்னோமேன் வந்து கோபுரமாக வந்திருக்கோம் அப்படின்னு நினச்சா என் வீட்டுக்கு பக்கத்தில் ட்ரை பண்ணவங்க எல்லாருக்குமே ஸ்னோமேன் வந்து கோபுரம் மாதிரி தான் வந்திருக்கு. இதை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, பீச்சில் வந்து நம்ம கோவில் கட்டி கோபுரம் மாதிரி ட்ரை பண்ணோம்ல, அது மாதிரி அங்கங்கே எல்லாரும் கட்டி வச்சுருந்தாங்க. snow விழுந்து அடுத்த நாள்லாம் எனக்கு விசிபிள் வந்து எப்படி இருந்துச்சுன்னா, நம்ம பீச்சுக்கெலாம் போகும்போது நடுவில் ரோடு இருக்கும், சைடில் ஃபுல்லாக மணல் இருக்கும்ல, அது மாதிரி சைடில் ஃபுல்லாக இங்கே ஸ்னோவாக தெரிஞ்சிச்சு. இந்த மாதிரியான சில்னஸான கிளைமேட்டில் நமக்கு ஏதாவது ஜுரம் வந்துருச்சு, உடம்பு சரியாமல் போயிட்டுனா சடனாக வந்து டாக்டர் அப்பாயின்மெண்ட் கிடைக்கவே கிடைக்காது. டாக்டரை பார்க்கணும் அப்படின்னா மொதல் நாள் இல்லை டூ டேஸ்க்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் போட்டிருக்கணும். சடனாக நம்ம எமர்ஜென்சியாக டாக்டரை காட்டணும் அப்படின்னா ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் மேலே எமர்ஜென்சி கேர் அப்படின்ற ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கும். அங்கே கொஞ்சம் காசு எக்ஸ்ட்ரா பே பண்ணி தான் அங்கே காட்டணுமே.
மெடிக்கல் கேரில் நம்ம இந்தியா தான் பெஸ்ட்டு. டிரான்ஸ்போர்ட்லேயும் நம்ம இந்தியா தான் பெஸ்ட்டு. எஜுகேஷன்லேயும் நம்ம இந்தியா தான் பெஸ்ட்டு. அப்புறம் ஏங்க எல்லோரும் அமெரிக்காவில் போய் உட்காந்துருக்கீங்கன்னு கேட்காதீங்க. அதுக்கு ரீசன் எல்லாராலையுமே பர்ஃபெக்டாக சொல்லிட முடியாது. ஒரு விஷயம் வந்து வேல்யூ ஆஃப் டாலர் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தியாக போயிருச்சு. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வெஹிக்கிள் போகிற அளவுக்கு ரோடெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருவாங்க. சைடில் ஸ்னோலாம் தள்ளி விட்டுருவாங்க. இந்த ஸ்னோலாம் ஒரு நாள் ரெண்டு நாளில் கரையாது, ஒரு பத்து நாளைக்கு மேலே ஆகும் கரையிறதுக்கு. இந்த ஸ்னோ வீடியோவை நான் இதோடய முடிச்சுக்கிறேங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.